அதை செயல்படுத்த தொடங்கியிருக்கிறார். அந்த அடிப்படையில் இன்றைக்கு செய்தியை வீடியோ மூலமாக வெளியிட்டார்கள். அதற்காக உங்களுக்கு பாராட்டுகள், வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் ஒரு யூனிட் மின்சாரம் தயாரிப்பதற்கு தெர்மல் பவர் பிளான்ட்ல எழுநூத்தி இருபது லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகிறது என்பதை மறந்து விடாதீர்கள். இப்போ நம் பள்ளி வளாகத்திலே நாம் பயன்படுத்தக்கூடிய மின்சாரம் மின்சாரம் கிரீன் எனர்ஜி, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, எந்தவித பாதிப்பு இல்லாமல், ஜீரோ பாதிப்பில்லாமல் நாம் மின்சாரத்தை பெறக்கூடிய கட்டமைப்பை நம் பள்ளி நிர்வாகம் இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறது. அதற்காக வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிர்வாகத்தினுடைய வேண்டுகோளை ஏற்று எம்சிசி பள்ளியுடைய முன்னாள் மாணவர் ஹூபர்ட் என்வரா ஹேர் சிஸ்டம்ஸுடைய சிஇஓ டாக்டர் மோசஸ் அவர்கள் இன்றைக்கு சிஎஸ்ஆர் நிதி மூலமாக இன்றைக்கு நமது பள்ளிக்கு எஸ்டிபியை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக இது போன்ற திட்டங்களை சென்னையில் இருக்கின்ற பள்ளிகள், கல்லூரிகள், பல்வேறு வணிக நிறுவனங்கள், அதேபோல் பல்வேறு குடியிருப்புகள், அடுக்குமாடி குடியிருப்புகள் எல்லா இடங்களிலும் இது போன்ற எஸ்டிபிகள் அமைக்கப்பட்டால் சென்னையினுடைய கழிவுநீர் சுத்திகரிப்பு மேம்படும். சென்னை மக்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்னீர், அதிகமான நன்னீர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அது மட்டுமல்ல, நமக்கு மட்டுமல்ல, அடுத்த தலைமுறைக்கும் ஒரு நீருடைய நல்ல ஆதாரத்தை ஏற்ப ஏற்படுத்தக்கூடிய தொடக்கமாக இது அமைந்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த இன்றைக்கு ஏற்பாட்டினை இந்த எஸ்டிபி அமைக்கின்ற நிகழ்வை இன்றைக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்ற பள்ளியினுடைய நிர்வாகத்திற்கும் டாக்டர் மோசஸ் அவர்களுக்கும் எனது பாராட்டுகள், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.